இது வந்து இன்றைக்கும் நிறைய வீடுகளில் செய்யக்கூடிய ஒரு பழக்கம். அந்த குழந்தைக்கு வந்து ஆரம்பத்தில் இருந்தே நல்ல அரிசியும் உளுந்தும் தொலி உளுந்தும் சேர்ந்து, அரிசி ஒரு கப்புனா 1/3 வந்து இந்த தொலி உளுந்து போட்டுக்குவாங்க. போட்டு நல்ல குழைவாக அந்த கஞ்சியாக்கி அதில் கொஞ்சம் தேங்காய் பூ போட்டுக்குவாங்க, சீரகம் வறுத்து போடுவாங்க, கொஞ்சம் உப்பு சேர்த்து கொள்வாங்க. இந்த கஞ்சிக்கு தொட்டுக்கொள்ள வந்து எள்ளு துவையலோ இல்லைன்னா வந்து பிரண்டை சட்னியோ வச்சு கொடுப்பாங்க. இதே இந்த கஞ்சியாக்காமல் சில பேர் உளுந்தஞ்சாதமாகவும் செய்து சோறாக்கியும் கொடுப்பாங்க. ஆனால் இந்த உளுந்தங்கஞ்சி அவ்வளவு உடலுக்கு நல்லது. அதுவும் குறிப்பாக பெண்ணுக்கு நல்ல குளிர்ப்பித்து அவர்களுடைய பெல்விக் ஃப்ளோர்னு சொல்லக்கூடிய கூபக தசை பகுதிகளை வலுப்படுத்தக்கூடிய ஒரு உணவு அந்த உளுந்தங்கஞ்சி. ஆனால் அந்த குழந்தைக்கு அது வந்து தன்னுடைய கருப்பையை வளர்க்கக்கூடிய ஹார்மோன்களையும் சீராக்கும்னு தெரியாது. அவ்வளவு.